என்னுடைய வஞ்சக இயற்கை ஆவையும் பொன்னுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடைய அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் புகழ்தனை நிகழ்த்த செய்கவே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட் பெரும் ஜ அருட்சிவ நேரீசார் அருட்பேரு நீலை வாழ் அருட்சிவதியாம் அருட்பெரும் ஜோதி ஆகமமுடிமே ஆரணமுடிமே ஆக நின்றோங்கிய அரு ജോതികീലൈ പോരുളായ് പര നീല പോരുളായ് അകമറ പോരുോതി ഈ നം ഇൻീകരത്ത് ഇരണ്ടിമേൽ പോരുളായ് ആനലോങ്ങിയ അരുടേ ജോതി ஊரை மானம் கடந்த ஒரு பெருளி மேும் அருட்பேரும் ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் மாக்கையும் ஆக்கமுருளிய அருட்பேரும் ஜோதி எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி ஏராணீலை மீசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி ஐயமும் திரிபும் അയ്യമും നീക്കിയ അരുോതി ഒന്നേന ഇരണ്ടേന ഒൻ ഇരണ്ടേന ഇവ അന്റേന വിളങ്ങിയ അരുപേരും ജോതി ഓതാത് ഉണന്തിട ഒളിയളിത്ത് കെ ிய அருஜோதி ஔவியம் மாதிரியோர் ஆறும் தவிர்த்த பேர் ஔவியல் வாழுத்தும் அருட்பேரும் ஜோதி திருநிலை சிவ சிவவேளி ஏனும் ஓர் அருள்வேளி பதிவாளர் அரு ോതിന്മാർക്ക സുഖത്തനിയനും അത്ത അരുടേ ജ്യോതി സുത്ത സുഹോദയ വെളിയനും അതുവിത അരുപരും ജ്യോതി ൂയ കലാന്തളിയേനും ആയ സിചയിൽ അരുപരും ജോതി ഞാനയോകരുവളിയനും ആണിൽ സിചരുപറും ജോതി விமல போதாந்த மாமை பொருள்னும் ஜோதி பெரிய அருட்பெரும் பெருநிலை வெளியேனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி சுத்தவே தாந்த தூரிய மேல் வெளியேனும் അത്തോ സിചരുോതി സുത്ത സിത്ത സുഖപ്പേരുവളിയനും അത്തേരും ജ്യോതി തകരമിപ്പേരുവളിയേനും അകരനിലപ്പതിരുപറും ജോതി தத்துவாதீத தீத தனி போருள் வெளியனும் அத்தீரு அம்பலத்து அருட்பேரும் ஜோதி சச்சிதானந்த தனி பற வெளியேனும் அச்சியல் அம்பலத்து அருட்பேரும் ஜோதி சாகா கலை நீலை தழை வெளியேனும் ஒளிர் அருட்பேரும் ஜோதி காரண காரியம் காட்டிடு வெளியேனும் ஆரண சிற்சபை அருட்பேரும் ஜோதி ஏகம் அநேகம் என பகர் வெளியேனும் ஆகம சிற்சபை அருட்பேரும் ஜோதி வேதாகமங்களின் எல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பேரும் ஜோதி என்றாதிய சுடற்கு இயல்நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பேரும் ஜோதி சமயம் கடந்த தனி போருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பேரும் ஜோதி முச்சுடர்களும் ஒளி முயங்கூர அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பேரும் ஜோதி வகை சுகங்களும் இனி துரளித்தருள் ஔவகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலாசிசபை அருட்பேரும் ஜோதி சாக்கிரா தீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்ற்சபை அருட்பேரும் ஜோதி சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வேளியேனும் அட்டமே சிற்றபை அருட்பேரும் ஜோதி நவந்தவிர் நிலைகளும் நண்ணும்போ நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பேரும் ஜோதி உபய பக்கங்களும் ஒன்றேன காட்டிய அபய சிற்சபையில் அருட்பேரும் ஜோதி சேகரமாம் பல சித்தி நிலைக்கு இயலா ஆகரமாம் சபையருட்பேரும் ஜோதி மனதிகட்கு அறிய மததீத வெளியாம்